Hi family friends, இன்றைக்கி உருளைக்கிழங்கு கடப்பா வாங்க செய்யலாம். குக்கரில் 1/4 கப்பு சிறுபருப்பு வாஷ் பண்ணி சேர்த்துட்டு 2 உருளைக்கிழங்கு 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட நீல வாக்கில் கட் பண்ண ஒரு வெங்காயம் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு ஒரு தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 200 ml தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஒன்றும் பாதியமாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், 3 பச்சை மிளகா, பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த கிரேவி கூட சேர்த்துக்கலாம்.
5 பல்லு
கிரேவி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்ச தாராளமாக கொத்தமல்லியும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி கூட சும்மா அள்ளி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள்.
கொஞ்சம்
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே வந்துடுறேன்.